நாடு முழுவதும் பொது சிவில் சட்டம் தற்போது பெரிய அளவிலான விவாத பொருளாகி இருக்கிறது.
பொது சிவில் சட்டத்திற்கு ஆதரவான கருத்து ஒருபுறம் முன்வைக்கப்படும் வேளையில் மறுபக்கம் கடும் எதிர்ப்பும் கிளம்பியிருக்கிறது.
இந்த நேரத்தில் Uniform Civil Code எனப்படும் பொது சிவில் சட்டத்தில் பரிந்துரைக்கப்படும் அம்சங்கள் குறித்து விரிவாக பார்க்கலாம்.
பொது சிவில் சட்டம் என்பது நாட்டின் அனைத்து சமயம், மொழி, இன மக்களுக்கான பொதுவான உரிமையியல் மற்றும் தண்டனை சட்டங்களை குறிக்கிறது. இந்து, இஸ்லாம், கிறிஸ்தவம், சீக்கியம் உள்ளிட்ட அனைத்து மதத்தினருக்கும் கிரிமினல் மற்றும் தண்டனை சட்டம் ஒரே மாதிரியாக உள்ளது. ஆனால் திருமணம், மத பழக்க வழக்கங்கள் உள்ளிட்ட விவகாரங்களில் சிவில் சட்டங்கள் ஒவ்வொரு மதத்திற்கும் மாறுபடுகின்றன. இதனை மாற்றி அனைத்து மதத்தினருக்கும் ஒரே மாதிரியாக சிவில் சட்டம் கொண்டு வர வேண்டும் என்ற நோக்கில்தான் பொது சிவில் சட்டம் பரிந்துரைக்கப்படுகிறது. உதாரணமாக இந்து மத தனிநபர் சட்டப்படி தமிழ்நாடு, மேற்கு வங்கம் மாநிலங்களை தவிர நாட்டின் பிற மாநிலங்களில் பெண்களுக்கு பரம்பரை சொத்துக்களில் உரிமை இல்லை. இஸ்லாமிய திருமணச் சட்டம் ஒன்றுக்கும் மேற்பட்ட திருமணங்களை அங்கீகரிக்கிறது. குருவாள் என்கிற பெயரில் கத்தியை எப்போதும் உடன் வைத்துக் கொள்ள சீக்கியர்களுக்கு மட்டும் சட்டம் அனுமதி அளிக்கிறது. இவற்றிற்கு மாற்றாக அனைத்து தரப்பினருக்கும் ஒரே மாதிரியான சட்டத்தை கொண்டு வருவதே பொது சிவில் சட்டத்தின் நோக்கம். தற்போது பொது சிவில் சட்டத்தின் மூலம் மதம் மாறாமலேயே திருமணம் செய்து கொள்ளும் உரிமை வழங்கப்படும். ஆண் பெண் இருவரின் ஒப்புதல் இருப்பின் நீதிமன்றத்தை நாடி விவாகரத்து பெறும் உரிமை அளிக்கப்படுகிறது. கணவனால் விவாகரத்து செய்யப்பட்ட மனைவியும் குழந்தைகளும் அவரிடமிருந்து ஜீவனாம்சம் பெறும் உரிமை வழங்கப்படுகிறது. பருவமடையாத சிறுவர்களுக்கு பெற்றோர்களே காப்பாளர்கள் என்ற மதச்சட்டங்களுக்கு மாறாக அச்சிறுவர்களின் நலனில் அக்கறை கொண்ட வேறு ஒருவரை நியமிப்பதற்கான அதிகாரம் இச்சட்டத்தின்படி அளிக்கப்படுகிறது. சொத்துக்களில் இருபாலருக்கும் சம உரிமை, குழந்தையை தத்தெடுத்துக் கொள்ள உரிமை உள்ளிட்டவை பொது சிவில் சட்டத்தின் முக்கிய அம்சங்களாக கருதப்படுகிறது. மதசார்பற்ற நாடான இந்தியாவில் பல்வேறு சமயங்களின் தனிநபர் சட்டத்தினை நீக்கி பொது சிவில் சட்டத்தை நடைமுறைப்படுத்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்து ஒன்பதாம் ஆண்டு இயற்றப்பட்ட அரசியல் அமைப்புச் சட்டம் பிரிவு நாற்பத்து நான்கு பரிந்துரை செய்தது. ஆனால் இதுவரை பொது சிவில் சட்டம் நடைமுறைப்படுத்தவில்லை. கோவாவில் மட்டும் பொது சிவில் சட்டம் பின்பற்றப்பட்டு வருகிறது. இதனை மற்ற மாநிலங்களுக்கும் கொண்டுவர பொது சிவில் சட்டத்தை பரிந்துரைக்கிறது சட்ட ஆணையம்.
சட்ட ஆணையத்தின் ஒப்புதல், சட்ட அமைச்சகத்தின் வரைவு மசோதா, அமைச்சரவை மற்றும் நாடாளுமன்றத்தில் ஒப்புதல் என இந்த பொது சிவில் சட்டம் நடைமுறைக்கு வர இன்னும் பல நடைமுறைகளை கடக்க வேண்டியிருக்கு. ஆனால் அதே சமயம் இந்தியா மாதிரி பல்வேறு மொழி, இனம், பண்பாடு, மதம் என பன்முகத்தன்மை கொண்ட ஒரு நாட்டிற்கு இந்த பொது சிவில் சட்டம் சாத்தியமல்ல என்கிற எதிர்ப்பு குரல்களும், இந்தியா ஒரு மதச்சார்பற்ற நாடு என்கிற போது அனைவருக்கும் ஒரே மாதிரியான பொது சிவில் சட்டம் அவசியம் என்கிற ஆதரவு குரல்களும் ஒரு சேர எழுந்திருக்கின்றன. புதிய தலைமுறைக்காக டெல்லியிலிருந்து ஒளிப்பதிவாளர் ஜெரின் சாமுவேலுடன் ஹனிகுமார்.